Hello guys, welcome to Cook with Sara Woking Mom channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி கொள்ளு உருண்டை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் பட் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு இன்றைக்கி நான் கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளு வந்து நீங்கள் தூசிலாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் கொள்ளுக்கு ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு கப் வெல்லம், இது மாதிரி நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கொள்ளை வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொள்ளு வந்து நல்லா கலர் மாறி நல்லா வாசம் வரணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது மாதிரி நல்லா கலர் மாறி வாசம் வரணும். அதுக்கப்புறம் கொள்ளை ஆற விட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. ஒரு த்ரீ டு ஃபோர் விசில் வரைக்கும் நீங்கள் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா கொள்ளு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ கொள்ளு நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது கொள்ளு வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிக்கோங்க. கொள்ளில் வந்து தண்ணிலாம் இருக்கக்கூடாது. நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி ஆற விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் கொள்ளை வந்து நீங்கள் ஆற வச்சு அரைக்கும் போது இது மாதிரி நல்லா பல பல பலன்னு உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், ரொம்பவே நல்லா பூ மாதிரி பல பலன்னு இருக்குது. இப்போது கடாயில் ஒரு four to five spoon of ghee add பண்ணிவிட்டு நம்ம துருவி வச்சுருந்த தேங்காவை ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் நெருப்பை வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நீங்கள் தேங்காவை இது மாதிரி நெய்யில் வறுத்துட்டு நீங்கள் நீங்கள் உருண்டை பண்ணிங்க அப்படின்னா நல்லா வாசம் இருக்கும். அட் the same time உங்களுக்கு நல்லா ஃப்ளேவரும் கொடுக்கும், நல்லா டேஸ்ட் இருக்கும். தேங்காவை நல்லா வறுப்பட்ட பிறகு அதே கடாயில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிரேட் பண்ணி வச்சுருந்த வெல்லம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த வெல்லம் வந்து ரொம்ப திக்காயிட்டு பாகு கன்சிஸ்டன்சிக்கு வரணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த கொள்ளு கூட இப்போ நெய்யில் நம்ம வதக்கின தேங்காவை துருவல் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போது நம்ம வெள்ளைப்பாகை வந்து ஆட் பண்ணி தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீங்கள் நிறைய வெள்ளைப்பாகை ஆட் பண்ணாலும் ஒரு மாதிரி உருண்டை வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வராது, ஒரு மாதிரி வள வளன்னு ஆகிடும். ஓகே, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா கையை இறுக்கமாக பிடிச்சி உருண்டை பிடிச்சிக்கோங்க.
உங்களுக்கு உருண்டை எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு நல்லா இறுக்கம் பண்ணி இது மாதிரி நீங்கள் உருண்டை பண்ணிக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற எல்லா பகையும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் உருண்டை பண்ணிங்க அப்படின்னா கொள்ளு உருண்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அண்ட் டேஸ்ட்டுமே இங்கே ரொம்ப சூப்பராக அண்ட் அட்டகாசமாக இருந்தது. இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் அவங்க குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அண்ட் ஹெல்த்தியும் கூட. முக்கியமாக யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே டெஃபினட்டாக இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு share and comment. Thank you so much.